வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, விந்து கட்டும் உணவுகளை பட்டியலிடுங்கள் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. விந்து கட்டக்கூடிய உணவுகள் அப்படின்றது நிறைய உணவுகள் இருக்குது. முதல்ல விந்தை பெருக்கக்கூடிய உணவுகள், அதை நீங்கள் பார்த்துக்கிட்டால் தான் விந்து கட்டக்கூடிய உணவுகளை பார்க்க முடியும். விந்தை பெருக்கக்கூடிய உணவுகள்ன்றது வந்து பயறு வகைகள். உங்களுக்கு வந்து வசதி இல்லையா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, அதாவது பாசிப்பருப்புன்னு சொல்லக்கூடிய சிறு பருப்பு, இந்த பருப்பில் எதையாவது ஒரு பருப்பை வந்து ஒரு இருபது கிராம் ஊற வச்சு ரெகுலராக சாப்பிட்டா போதும். ஸோ விந்தை பெருக்கும் உணவுகளில் முதலிடம் வகிக்கக்கூடியது இந்த கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த நாலு பருப்பை நீங்கள் எடுக்கலாம். அடுத்து இந்த விந்தை வந்து பெருக்கக்கூடிய உணவுகள் இது ஒன்று. அடுத்து விந்தை பெருக்கக்கூடிய சில பயிர் வகைகளில் வந்து காராமணி, கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை, பாசிப்பருப்பு வரக்கூடிய பச்சை பயிறு. இந்த காராமணி, கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை, பச்சை பயிறு இதுகளை நீங்கள் வந்து ரெகுலராக நல்லா ஊற வச்சு அவிச்சு சாப்பிட்லாம். மொச்சக்கொட்டையெல்லாம் வந்து அவிச்சு தான் சாப்பிட்ணும். காராமணி, கொண்டக்கடலை அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஊற வச்சுன்னு சாப்பிட்லாம். ஸோ விந்தை பெருக்கக்கூடியதில் இந்த எட்டு வகையான உணவுகளும் மிக மிக முக்கியமானது. கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, இதெல்லாம் வந்து சாரப்பருப்பு, இந்த நாலு பருப்பை வந்து எடுத்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, சாரப்பருப்பு நாலு எடுத்துக்கலாம். விந்தை பெருக்கக்கூடிய, விந்தை வந்து பலப்படுத்தக்கூடிய பல வகைகள்னு பார்க்குறப்ப வந்து அத்திப்பழம், பேரிச்சம்பழம், வில்வப்பழம், மாதுளம்பழம் இதெல்லாம் வந்து விந்தை வந்து நல்லா போஷிக்கக்கூடிய தன்மை உள்ளது, உயிரணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. ஆக விந்தை பெருக்கியாச்சு, உயிரணுக்களை வந்து பெருக்கக்கூடிய அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை பார்த்தாச்சு. அடுத்து விந்தை கட்டிப்படுத்தக்கூடிய உணவுகளில் வந்து வெந்தயக்கீரை, வெந்தயம், தேங்காய், தேங்காய்பால், வெந்தயக்கீரை, வெந்தயம், தேங்காய்பால், மணத்தக்காளி கீரை உஷ்ணம் தணிக்கக்கூடியது, வெண்டைக்காய், அது மாதிரி வளவளப்பு தன்மையில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே விந்தை கட்டுப்படுத்தும். ஸோ விந்தை நல்லா வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, பெருக்கிய விந்தை நல்லா கட்டுப்படுத்துறதுக்கு இரவு நேரத்தில் பாதாம் பிசினை ஊற வச்சு சாப்பிட்லாம். பாதாம் பிசினை இரவு நேரத்தில் ஊற வச்சு காலையில் வந்து அதை சூடான பாலில் கலந்து சாப்பிட்றப்ப நல்லா விந்து கட்டியாகும்.
அதே போல் வந்து பூனைக்காளி, ஜாதிக்காய், தண்ணீர் விட்டான் கிழங்கு, அமுக்கரா, இது எல்லாமே வந்து விந்தை கட்டிப்படுத்துறதுக்கான அற்புதமான ஒரு மருந்துகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து விந்தை வந்து முதல்ல உருவாக்கக்கூடிய உணவுகள், விந்தை பெருக்கக்கூடிய உணவுகள், அதுக்கப்புறம் வந்து விந்தை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளை நாம் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வரைமுறை அடிப்படையில் மூணுலேருந்து ஆறு மாத காலம் சாப்பிடணும். சரி, விந்தை கட்டுப்படுத்துவதற்கான பிரதான மருந்துகள்னு பார்க்குறப்ப வந்து ரத்ன புருஷன்னு சொல்லக்கூடிய ஓரிதழ் தாமரை, கோகிலாக்ஸா என்று சொல்லக்கூடிய நீர்முள்ளி, இதெல்லாம் வந்து விந்தை வந்து நல்லா வந்து கட்டுப்படுத்தும், விந்தில் உயிரணுக்களை அதிகப்படுத்தும். எப்போவுமே ஒருத்தரோட செக்ஸ் நிலையை எப்படி நாம் அளவீடு பண்ணலான்னா, Production, quality, motility, erection, long duration, இந்த ஃபைவ் எத்திக்ஸ் இருக்கணும் ஒரு செக்ஸுவலில். ஸ்பேம் ப்ரொடக்ஷனாக இருக்கணும். அந்த ஸ்பேம் நல்லா ப்ரொடக்ட் ஆகி அது குவாலிட்டியாக இருக்கணும். ஒரு சிலருக்கு ஸ்பேமில் டெட் ஸ்பேம் அதிகமாக இருக்கணும் வைங்க, விந்தில் நீந்தக்கூடிய அணுக்கள் குறைவாக இருக்கிறப்ப அந்த விந்து சீக்கிரம் வந்துடும், டப்புன்னு வந்துடும். ஆனால் நல்ல மொட்டிலிட்டியாக இருக்கக்கூடிய விந்தானது நல்லா ஆடி அசைஞ்சு வர்றதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால தான் வந்து ஸ்பேம் ப்ரொடக்ஷன் இருக்கணும், அது குவாலிட்டியாக இருக்கணும், மொட்டிலிட்டி அதில் நீந்தக்கூடிய தன்மை வந்து மிக அதிகமாக இருக்கணும். இந்த மூணு இருக்கணும். ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, மொட்டிலிட்டி மூணும் குவாலிட்டியாக இருந்ததுனா தான் குட் எரெக்ஷன் இருக்கும். அந்த குட் எரெக்ஷன் இருக்கிறப்ப தான் வந்து லாங் டூரேஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து விந்து சீக்கிரம் வருதுன்னு சொல்கிறாங்களே, அது சீக்கிரம் வர்றது கிடையாது, இவனே சீக்கிரம் வர வச்சுக்கிறான். அவன் பண்ணிகிட்டே இருப்பான், அவன் அவன் அடக்கணும்னு நினப்பான், குதிரையோட லக்கானை பிடிக்கணும்னு நினப்பான். ஆனால் அதை டப்புன்னு அவனை மீறி டம்முன்னு கொட்டிடும், பளிச்சுன்னு வந்துடும். ஐயையோ போச்சே, ஐயையோ போச்சே. அதுக்கு தான் சொல்கிறது, மூடை கிளப்பாதீங்க, போய் ஓரமாக படுங்கன்னு. சும்மா முதுகவே சொரிகிறது, முன்னாடி வந்து நசுக்கிறது, கடைசியில் பொசுக்குன்னு விட்டுட்டு போயிடுறது. போயா நீயும் உன் கூட வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் போயிடுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து அடிப்பாங்களாம். சில தம்பிங்கள்லாம் நம்மகிட்ட வந்து சொல்கிறான், முதுகுலேயே குத்துவா, ஒரு வேகத்தில் குத்துவா, போடா நாயே வெண்ணன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பேசுகிறவெல்லாம் இருக்கா. ஒரு சிலர்லாம் மறுநாளே மஞ்சள் பையில் துணி அமைக்கிட்டு அப்பம் விட்டு போயிடுறா. உனக்கு என்றைக்கு லேட்டாக வரும்னு சொல்லு, அன்றைக்கி நான் சீக்கிரமாக வர்றேன். உனக்கு சீக்கிரமாக வந்ததுன்னா நான் லேட்டாக வருவேன், இல்லைன்னா வரவே மாட்டேன், நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ. இப்படி சொல்லக்கூடிய பொம்பளைகள் நிறைய பேர் இப்போ உருவாயிட்டா. சரியா? ஸோ அதனால் வந்துட்டு குடும்பத்தில் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கலந்து பேசிக்கணும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க வந்து விந்து முந்துதல் எயிட்டி பெர்சன்டேஜ் ஆஃப் மேல், ஆண்களுக்கு உலக அளவில் எண்பது சதவீதம் பேருக்கு விந்து முந்தத்தான் செய்யுது. அதுக்கு காரணம் அவனோட ரசனை. ரெண்டு புள்ள பெற்று பத்து வருஷம் ஆனாலும் தன்னுடைய மனைவியே நிர்வாணமாக பார்க்குறப்ப நம்மளால் படபடன்னு தான் ஆயிடுவான். சரியா? ஸோ எப்போவுமே ரசனை ஆண்களுக்கு அதிகம். ஆண்கள் முந்திரி கொட்டை தான்.
முந்திரி கொட்டையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அப்படி வந்துடுது. ஸோ அது பிந்திரி கொட்டையாக மாறுற அளவுக்கு மாறணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி கலந்து பேசணும். பரவாயில்லைங்க, விடுங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் உ உணர்வு சார்ந்த ஒரு பிரச்சனை. ஒரு காலகட்டம் வரைக்கும் கணவன் மனைவிக்கு இந்த உடலியல் தேவைன்றது மிக மிக முக்கியமானது. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த கணவன் மனைவிக்கு வந்து உணர்வியல் தேவை தான் மிக மிக முக்கியம். அப்போ ரெண்டு பேரும் சிட்டான், ரெண்டு பேரும் உட்காந்து குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றி பேச வேண்டிய காலகட்டம் வரும். ஸோ அதனால் வந்து உடல் சார்ந்த தேவையை உணர்வியல் சார்ந்த தேவையான காலகட்டத்து வரைக்கும் நகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ செக்ஸுன்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். உடலியல் தேவை அது கணவனுக்கு வேணும், மனைவிக்கு வேணும். அதெல்லாம் கடந்த பிறகு தங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கான உணர்வியல் தேவைன்னு ஒன்று இருக்குது. பையன் எதிர்பார்க்கக்கூடியது, பொண்ணு எதிர்பார்க்கக்கூடியது, அதற்கு பெற்றோர் எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ செக்ஸே பிரதானம் கிடையாது. செக்ஸ் ஒரு காலகட்டத்துக்கான சென்ஸ், அதுக்கப்புறம் வந்து சென்ஸ் கடைசி வரைக்கும் வரக்கூடியது. ஸோ சென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் வந்து செக்ஸுக்காக டிவோர்ஸ் பண்ணிக்கிறது, செக்ஸுக்காக வந்து வேறு இல்லீகலாக போகிறது வர்றது எல்லாமே ஆணும் தவிர்க்கணும், பெண்ணும் தவிர்க்கணும். ஸோ தர்மம் நிலைக்கணும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
Aadhavan Siddhashram private limited. எங்கள் மருந்துகளை ஆன்லைனில் பெற W W dot doctor Arun Chinnaiya dot in அல்லது W W dot Amazon dot in click பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் மருந்துகளை பெறுங்க. Aadhavan Varmalaya, number one bar twenty seven, ground floor, City One Tower, Thiruveedhiyamman Kovil Street, Koyambedu, Chennai six zero zero one zero seven, nearby S R S Travels. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.